ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்காக இன்று நான் மஞ்சளையும் குங்குமத்தையும் எடுத்து வந்து உள்ளேன். வாங்காமல் சென்று விடாதே. உனக்கு எதற்காக இந்த பரிசை நான் கொடுக்கிறேன் என்றால், இதற்கு என்ன அர்த்தம் என்றால், நான் உனக்கு மறைமுகமாக கூறுவது உனக்கான மங்கள செய்தியை கொண்டு வந்து உள்ளேன். உன்னுடைய திருமண தேதியை நிச்சயம் செய்து விட்டேன். உன்னுடைய வீட்டில் சுப காரியம் நடக்கப் போகின்றது என்று தான் அர்த்தம். என் பிள்ளைகள் விரும்பிய என்னுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் தரப்போகின்றேன். ஸ்ரீ அனுகிரக சாய்பாபா, நீங்கள் எப்போதும் என் கூடவே இருங்கள். நான் தவறு ஏதும் செய்தால் மன்னித்து நல்வழிப்படுத்துங்கள். நீங்கள் என் வாழ்க்கையில் இருப்பது எனக்கு மிக பெரிய வெற்றி. உங்கள் அன்பை தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என பிரார்த்தனை செய்த என் குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுக்கவே உன் அப்பா நான் ஒரு முடிவு எடுத்து உள்ளேன். உனக்கான ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க போகின்றேன். அவ்வாழ்க்கையில் நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய் அல்லவா? எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய் அல்லவா? ஒரு முடிவு இல்லாமல் உன்னை அத்தனையும் தொடர்ந்து கொண்டு இருந்தது. இவை அனைத்தும் மாறி உன்னை நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்த போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு. உடைந்த உள்ளங்களை மட்டுமே நான் பயன்படுத்தி கொள்கின்றேன். ஆசீர்வாதங்களை வழங்குவது என் வேலை. எனக்கு யாரிடமும் கோபம் வராது. ஒரு தாய் தன் குழந்தையிடம் கோபப்படுவாளா என்ன? நான் உன்னை இறுதி வரை அழைத்து செல்வேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்த உனக்கு இனிமேல் நடக்கும் அனைத்தும் சுப காரியமாகவும் மங்களகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.